சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞானம் புகழும் ஞாயிறே போற்றி, சூர்யா போற்றி, சுந்தரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் களைவாய். யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கப் போகிறது என்பதை காண உள்ளோம். யூடியூப் நேயர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சூரிய பகவானின் ஆண்டாக பிறக்கிறது. சூரியன் என்றால் என்ன? அனைத்தும் பொது. மலையானாலும் சரி, காடானாலும் சரி, நீரானாலும் சரி, நிலமானாலும் சரி, உலகத்துக்கு ஒளி தருகின்ற ஒரு சூரிய பகவானின் ஆண்டாக பிறப்பது பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அற்புதமான ஒரு யோகங்களை அள்ளி அள்ளி தர வல்லதாக அமைகிறது. மேலும் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை கூட்டினால் குரு பகவான் எண்ணாக மூன்று வருகிறது. மூன்றாம் எண்ணை பார்க்கின்ற போது குரு பகவானும் சூரியனை இணைந்தது. இது சிவராஜ யோகத்தை வாரி வழங்கும். பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் நல்ல ஒரு அற்புதமான நிலையை தருகின்ற ஒரு வல்லதாக அமையும். இந்த ஆண்டு தேவதையாக சூரிய பகவானை வழிபாடு பண்ணுறது மிகவும் ரொம்ப ரொம்ப விசேஷமாகும். மொத்தத்திலே பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அற்புதமான யோகம். இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் இன்று எப்படி இருக்க போகிற இந்த புத்தாண்டு என்பதை காண உள்ளோம். முதலிலே மேச ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறப்பது புத்துணர்ச்சியை தருவதும், நல்ல ஆரோக்கியத்தை தருவதும், நீண்ட நாட்கள் எல்லா சகல ஐஸ்வர்யங்களும் தேடி வருவதும், கொடுக்கல் வாங்கல சிக்கல்கள் தீர்ந்து பணம் சரளமாக வரும் என்பதை இந்த ஆண்டு தெரிவிக்கிறது. ஏனென்றால் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியான சூரிய பகவான் ஒரு யோகாதிபதியும் ஆவார். மேஷ ராசிக்கு இந்த சூரிய பகவானின் ஆண்டு அற்புதங்களை அள்ளி அள்ளி தருவதோடு மட்டுமல்ல, சகல ஐஸ்வர்யங்களும் தர வல்லதாக அமைகிறது. அடுத்தபடியாக ரிஷபராசிக்கு. ரிஷபராசி என்பவர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறப்பது உங்கள் ராசிக்கு சூரிய பகவானின் ஆண்டு நான்காம் இடத்துக்கு அதிபதி கேந்திராதிபதி எண்ணில் பிறக்கிறது. இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றிகளை குவிப்பதும், கலைத்துறையில் ஜொலிப்பதும், சொத்து வாங்குவதும், நிலபலங்களை வாங்கி போடுவதும், கடன் சுமை தீருவதும், நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெற்று முடிப்பதும், நீண்ட நாட்களாக கனவு பழிக்கின்ற ஒரு காலமாக இந்த காலம் அமைகிறது. நினைத்ததை நடத்தி முடிக்கின்ற ஒரு ஆண்டாக இந்த ரிஷபராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அற்புதமாக ஒரு பிறக்கிற ஆண்டாக அமையப் போகிறது. அடுத்தபடியாக மிதுன ராசிக்கு. மிதுன ராசி அன்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறப்பது உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தையும் லாபத்தையும் நல்ல ஒரு புகழும் தேர் விளையாட்டுத் துறையிலும் சரி, கல்வித்துறையிலும் சரி, கான்ட்ராக்ட் துறையிலும் சரி, கமிஷன் துறையிலும் சரி, எந்த ஒரு துறையாக இருந்தாலும் உங்களை ஜெயிப்பதற்கு யாரும் இல்லை என்று தான் கூற வேண்டும். மிதுன ராசிக்கு இந்த ஆண்டு சிறப்பான முறையான உங்கள் ராசிக்கு நட்பான சூரிய பகவான் எண்ணில் பிறப்பது நல்ல ஒரு ஆதாயத்தையும் லாபத்தையும் விளையாட்டுகளில் பரிசுகளை குவிக்கின்ற ஒரு காலமாக இது அமைகிறது. நீண்ட நாட்களாக உங்களுக்கு நினைத்த காரியம் கைகூடி வந்து உங்களை திக்குமுக்காக ஆடப்போகிறது. மகிழ்ச்சி வெள்ளத்தில் திகைக்கின்ற ஒரு ஆண்டாக இந்த மிதுன ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்கிறது. அடுத்தபடியாக கடகராசிக்கு.
கடகராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தான அதிபதி சூரிய பகவானின் ஆண்டாக பிறப்பது உங்களுக்கு அடித்தது அதிர்ஷ்டம், வந்தது யோகம், கிடைத்தது செல்வம், புகழ், பட்டம், செல்வங்கள் அனைத்தும் உங்களை தேடி வருகின்ற ஒரு காலமாக இந்த காலம் அமைகிறது. ஏனென்றால் சூரிய பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடத்துக்கு அதிபதியானவர். அந்த ஆண்டிலே பிறப்பது நல்ல அதிர்ஷ்டமான ஆண்டாக அமைகிறது. அரசியலில் நல்ல ஒரு பதவியும், அரசாங்கத்துறையில் உள்ளவர்களுக்கு ஒரு பதவியும், குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு சுபகாரியங்கள் நடப்பதற்காகவும், வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வதும், இன்னும் பல பல சரித்திரங்களும் சாதனைகளும் புரிகின்ற ஒரு ஆண்டாக இந்த கடகராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைகிறது. அடுத்தபடியாக சிம்ம ராசிக்கு. சிம்மராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு அதிபதியான சூரிய பகவானின் எண்ணாகவும் ஆண்டாகவும் பிறப்பது நல்ல ஒரு ஆதாயம், நினைத்ததை நடத்தி முடிக்கின்ற ஒரு காலம். வீரதீர செயல்கள் புரிவதற்கும், எந்த வெளிநாடுக்கு சென்று வருவதற்கும், எந்த துறையில வல்லவராக திகழ்வதற்கும், விருந்தோம்பலில் கலந்துவதற்கும், ஆன்மீகத்துறையில் ஜொலிப்பதற்கும், ஆலய ஆச்சாரங்களை கடைபிடிப்பதும், குலதெய்வ வழிபாடு செய்வதற்கும், பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதற்கும், புத்திர சந்தான பாக்கியம் பெறுவதற்கும், நினைத்ததை அனைத்தும் நீங்கள் இந்த ஆண்டு புத்தம் புது வாகனத்திலே பவனி வருவதும், கலைகளிலும் சரி விளையாட்டுத்திலும் சரி நல்ல ஒரு ஆதாயம் ஆண்டாக இந்த ஆண்டு சிம்ம ராசிக்கு பிறப்பதோடு மட்டுமல்ல, பணம் பல வழியில் வந்து உங்களுக்கு செல்வங்களை தேடி தருவது மட்டுமல்ல, புகழோடு சேர்ந்த சகல ஐஸ்வர்யம் ஓடோடி வருகின்ற காலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிம்ம ராசிக்கு. அடுத்தபடியாக மிதுன ராசிக்கு. மிதுன ராசி என்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறப்பது நல்ல ஒரு உதயம் என்றே சொல்ல வேண்டும். எப்படி வற்றாத செல்வங்களும், எப்படி வற்றாத ஜீவநதிகளும், எப்படி வற்றாத செல்வம் உண்டோ அதே போல இந்த ஆண்டு உங்களுக்கு அல்ல அல்ல குறையாத கொடுக்கின்ற செல்வத்தை கொடுக்கின்ற ஒரு லட்சுமி கடாட்சம் பொருந்திய ஆண்டாகவும், நீங்கள் என்ன எண்ணீர்களோ அதற்கு டபுளாக நடைபெற்ற ஒரு காலமாகவும், கொடுக்கல் வாங்கல் என்ற சிக்கல்கள் தீர்வதும், வழக்குகளை வெற்றி பெறுவதும், நினைத்தது முடித்தோம் என்ற போல் இருப்பதும், புதிதாக வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்கின்ற ஒரு ஆண்டாகவும் இந்த கன்னிராசிக்கு அமைகிறது. கன்னிராசி அன்பர்களே, உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பது மட்டுமல்ல, கூட்டாளியோடு சேர்ந்து புதிய தொழில் ஆரம்பிப்பதற்கும் இது உகந்த காலமாக அமைகிறது. உங்களுக்கு மித்திரர் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் எண்ணில் பிறக்கிற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கன்னிராசிக்கு அடித்தது அதிர்ஷ்டம், யோகம், நல்ல லாபம். துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறப்பது அற்புதமான ஒரு ஆண்டு. ஏன்னா லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் எண்ணிலே பிறப்பது லாபங்களுக்கு பஞ்சமே இல்லை. வழக்குகள் அனைத்து வெற்றி பெற்று நீங்கள் வீரமாலை சூடுகின்ற ஒரு காலமாக இந்த காலம் அமையப் போகிறது. விரோதிகள் உங்களை கண்டு பணிவார்கள் அல்லது ஓடுவார்கள் அல்லது சமாதானத்துக்கு வருவார்கள். இந்த மூன்றிலே ஒன்று நடக்கப் போகிறது. எதோ நினைத்து கற்பனை செய்து அப்படி நடக்குமா இப்படி நடக்குமா என்ற எண்ணங்கள் அவர்கள் அஞ்சி ஓடி உங்களிடம் சமாதானம் பேசுவதற்காக இந்த ஆண்டு அமைகிறது. இது உங்களுக்கு வாலியின் பலம் கொண்ட ஆண்டாக இந்த ஆண்டு அமைகிறது. சூரிய பகவான் உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி என்பதனால் இந்த ஆண்டு நல்ல ஒரு அற்புதமான நிலைப்பாட்டை அடைகின்ற ஒரு காலமாகும். என்னதான் எடுத்தோமே வழக்குகள் இருக்கிறதே தள்ளி போகிறதே நினைத்தீர்களோ அதை அனைத்தும் முடித்து வைத்து வெற்றி வீரமாலை சூடுகின்ற ஒரு காலமாக இந்த துலாம் ராசிக்கு அமைகிறது. எடுத்தது ஜெயமாக முடிய போகின்ற ஆண்டு துலாம் ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அடுத்தபடியாக விருச்சக ராசிக்கு. விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு அதிபதியானவர் சூரிய பகவான் எண்ணில் பிறப்பது நல்ல ஒரு ஆதாயத்தையும் லாபத்தையும், புதிய மாடி வீடு கட்டுதலும், வெளிநாட்டில் சென்று சம்பாதிப்பதும், புதிய வாகனம் வாங்குவதும், என்னதான் இருந்தாலும் கமிஷன் கான்ட்ராக்ட் துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு ஆதாயமும், எலக்ட்ரிக் சம்பந்தப்பட்ட தொழில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும், வாகனத்துறையில் உள்ளவர்களுக்கு எடுத்த எந்த காரியம் தள்ளி தள்ளி போய்கொண்டே இருந்தீங்களோ ஒன்றுக்கு மேற்பட்ட வாகனம் வாங்கி நல்ல ஒரு அற்புதமான நிலைப்பாட்டை அடைய வைக்கின்ற ஒரு காலமாக அமைகிறது. ஏனென்றால் பத்தாம் இடத்துக்கு அதிபதியான சூரியன் ஆண்டாக இந்த ஆண்டு விருச்சக ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறப்பது புகழோடு சேர்ந்து செல்வத்தையும் அனைத்து ஐஸ்வர்யங்களும் தள்ளி வரும் மட்டுமல்ல, கடன் சுமை தீரும், நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுகின்ற ஒரு காலம் வந்துவிட்டது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருச்சக ராசிக்கு சூப்பரோ சூப்பர். அடுத்தபடியாக தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இந்த ஆண்டு பிறப்பது பாக்யாதிபதியான சூரியன் உங்கள் நட்பு கிரகமாவார். இது சிவராஜ யோக ராஜ என்று கூறுவார்கள். ஏனென்றால் சூரியன் எண்ணிலும் உங்கள் ராசிக்கு அதிபதி குரு எண்ணிலும் சேர்ந்து கூட்டினால் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை கூட்டினால் மூன்று வரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் கூட்டினால் ஒன்று வரும். இது நல்ல ஒரு ஆதாயத்தையும் லாபத்தையும் விளையாட்டுத்துறையில் ஜொலிப்பது மட்டுமல்ல, அரசியல் ஒரு கொடி கட்டி பறக்கின்ற ஒரு காலமாக அமைகிறது. கொடி கட்டிய வாகனத்தில் செல்கின்ற ஒரு காலம். அது அரசு துறையாக இருந்தாலும் நல்ல ஒரு அரசாங்க வாகனத்தில் பவனி வருகின்ற ஒரு காலம். அரசாங்கத்தில் நல்ல உயர் பதவி கிடைப்பதும், அரசியல் நல்ல ஒரு பதவி கிடைப்பதும், காலேஜ் எஜுகேஷன் துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு உயர் பதவி கிடைப்பதும், நீண்ட நாட்கள் உங்களுக்கு வராத ப்ரமோஷன்கள் பதவி உயர்வுகள் வந்து உங்களை திக்குமுக்காட வைத்து நீண்ட நாட்களாக நீங்கள் எண்ணி எண்ணி வந்திருந்த ஏங்கி தவிர்த்த அனைத்து தீர்ந்து உங்கள் சோகங்களை தீர்த்து சாதனைகளும் சரித்திரங்களும் படைக்கின்ற ஒரு காலமாக இந்த தனுசு ராசிக்கு அமைகிறது. நீங்கள் தான் will power கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, உங்களை யாராலும் வெல்ல முடியாது. நீங்கள் நினைத்தது அனைத்தும் இந்த ஆண்டு நடக்கே போகின்றது. இது உங்களுக்கு ஒரு சரித்திரம் சாதனை காலமாக அமைவது மட்டுமல்ல, சோதனைகள் நீங்கி சாதனை படைக்கின்ற ஒரு காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனுசு ராசிக்கு. மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு அற்புதமான ஒரு நிலைப்பாடு. ஏனென்றால் இந்த ஆண்டிலே ஆரம்பத்தில் ஏழரை சனி தொடக்கத்தில் இருந்தாலும் இரண்டு மாதங்களிலே ஏழரை சனி பரிபூர்ணமாக உங்களுக்கு விடுதலாகி அடித்தது அதிர்ஷ்டம், வந்தது யோகம், நினைத்தது நடக்கும், உங்கள் காட்டிலே நல்ல மழை என்று கூறுவார்கள். பொன் பொருட்கள் சேருவதும், ஆடம்பர பொருள் வாங்கி மகிழ்வதும், விருந்தோம்பலில் கலந்து கொள்வதும், சுபகாரியங்கள் தள்ளி தள்ளி போய்கொண்டிருந்தது ஏழரை சனியில் என்று நினைத்தவர்களுக்கு அந்த சுபகாரியம் நடந்தும், புத்திர சந்தான பாக்கியம் கிடைப்பதும், வீட்டிற்கு நல்ல ஒரு வாரிசு கிடைப்பதும், நீங்கள் நீண்ட நாட்களாக என்னென்ன இழுபறி கொண்டு கொண்டோ அத்தனையும் நீங்கி நல்ல ஒரு உற்சாகத்தோடு காணப்படுவதோடு மட்டுமல்ல, கடன் சுமை தீர்ந்து எதற்கெடுத்தாலும் வட்டி கட்டி வட்டி கட்டி வயதாகிவிட்டது என்று எண்ணிய காலங்கள் மாறி இப்போது நீங்கள் அடுத்தவர்கள் வட்டி கொடுக்கின்ற அளவுக்கு உங்களை உயர்த்தி விடுவார் சனி பகவான். ஏனென்றால் இரண்டரை ஏழரை நாட்டு சனியிலே படாத பாடுபட்டு என்னென்ன இழந்தீர்களோ அத்தனை மீட்டு இந்த ஆண்டு கொடுக்கின்ற ஒரு ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசிக்கு அமைகிறது. மகர ராசி அன்பர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு வட்டி கட்டின காலம் மாறி நீங்கள் வட்டிக்கு கொடுக்கின்ற காலமாக உதயமாகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசிக்கு. அடுத்தபடியாக கும்பராசிக்கு. கும்பராசி அன்பர்களே, இன்னும் ஒரு அறுபத்தி ஐந்து நாட்களிலே ஜென்மசனி விடுதலையாக போகிறது. விடுதலை பெற்று இரண்டாம் இடத்துக்கு வருகிறார். இரண்டாம் இடம் குரு பகவான் வீட்டில் வந்து அமர்வதோடு மட்டுமல்ல, உங்கள் ராசிக்கு குருவின் பார்வை இந்த ஆண்டு மட்டுமல்ல அடுத்த ஆண்டும் கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் மே மாதம் குரு பகவான் பயிற்சி அடைந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கின்ற சனி பகவானை பார்வையிட்டால் சனி தாக்கம் என்பதே உங்களுக்கு எத்தனை சோதனை வந்தாலும் பனியை கண்ட கதிரவனை கண்ட பனி போல் விலகிவிடும். என்னதான் இருந்தாலும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைத்து ஐஸ் போல் இருக்கின்ற ஒரு ஆப்பிளாகத்தான் மாறப்போகின்றார்கள். கஷ்டங்கள் வந்தாலும் தானாக ஓடிவிடும். நினைத்தது அனைத்து நடக்கும். உங்களுக்கு வெற்றி உள்ளங்கையில் வந்து உட்காருகின்ற ஒரு காலம். என்ன, குருவின் பார்வை உங்களுக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டு வருவதனால் ஏழரை சனி உங்களை ஆட்டவும் ஆட்டாது, அசக்கும் அசக்காது. பொதுவாக ஏழரை சனி உங்களுக்கு நினைத்தது அனைத்து வெற்றிகரமாக முடித்து தருகின்ற ஒரு காலமாக அமையப்போகிறது. ஏனென்றால் உங்களுக்கு தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தை குருவின் பார்வை தொடர்ந்து கிடைக்கப் போகின்ற ஒரு காலமாக அமையப் போகிறது. ஏழரை சனி ஜென்ம சனி உங்களை விட்டு பாத சனியாக வந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயங்களை இந்த ஆண்டு அள்ளி அள்ளி தரப்போகிறது. பொன் பொருட்கள் வாங்கப் போகிறீர்கள். என்னென்ன இழந்தீர்களோ அத்தனை பெற்று தருகின்ற ஒரு காலமாக இந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கும்பராசிக்கு அமைகிறது. அடுத்தபடியாக மீனராசிக்கு. மீனராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு அற்புதமான இந்த ஆண்டு சூப்பரோ சூப்பர் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் பொங்கு சனி இளைஞர்களுக்கு பொங்கு, அதாவது இருபது வயதிலிருந்து முப்பத்தைந்து வயது நாற்பத்தைந்து வயது உள்ளவர்களுக்கு பொங்கு சனி காலமாக இது அமையும். இந்த பொங்கு சனியில் உள்ளவர்களுக்கு வீடு வாங்குதல், வீடு கட்டுதல், வேலை கிடைத்தல், அரசாங்க வேலை கிடைத்தல், அரசியல் பதவி கிடைத்தல், புத்தம் புது வாகனத்திலே பவனி வருதல், சுபகாரியங்கள் நடைபெறுதல், புத்திர சந்தானம் கிடைத்தல். நீங்கள் என்னதான் உழைத்த உழைப்புக்கு லாபம் இல்லையே, உங்கள் திறமைக்கேற்ற வருவாய் இல்லையே, உங்கள் திறமைக்கேற்ற அதிர்ஷ்டம் இல்லையே என்று இப்படி இருந்தீங்களே, உங்களுக்கு அனைத்தும் நீங்கி வருகின்ற ஏழரை சனி உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தையும் லாபத்தையும் அள்ளி அள்ளி தர வல்லதாக அமைகிறது. மேலும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் ராசி குரு பார்வையிடுதல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு பொன் பொருளை அள்ளி தரும் ஆண்டாகவும், நீங்கள் எடுக்கின்ற ஒரு ஒரு அடியும் வெற்றி படிக்கட்டாகவும், நீங்கள் நினைத்த காரியம் அனைத்து ஜெயமாக முடிவாக எல்லாம் வல்ல இறைவனர்களால் உங்களுக்கு அந்த குரு பகவான் ராசியை பெற்ற உங்களுக்கு நினைத்த காரியம் அனைத்து வெற்றி மேல் வெற்றிகள் குவிகின்ற ஒரு பொற்காலமாகவும், நீண்ட நாட்களாக நீங்கள் என்னென்ன நினைத்தீர்களோ அனைத்தும் சரித்திரம் சாதனை படைத்து மிகப்பெரிய ஒரு அளவில் மீனராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையப்போகிறது என்பதை கூறிக்கொள்கிறோம். யூடியூப் நேயர்களே, இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சொல்லிய இந்த பொது கருத்திலே இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சூரிய பகவான், குரு பகவான் ஆவார். இந்த யூடியூப் நேயர்களே, இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞானம் புகழும் ஞாயிறே போற்றி, சூர்யா போற்றி, சுந்தரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் களைவாய் என்று சொல்லி வரலாம். அல்லது சூரிய பகவானின் ஸ்லோகங்களும் சூரிய பகவானின் காயத்ரியும் ஆதித்ய இருதயம் படித்தால் அனைத்து ஐஸ்வர்யங்களையும் இந்த ஆண்டு முழுவதும் வெற்றி பெற்று எல்லோரும் நீடோடி வாழ யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லோருக்கும் மகாலட்சுமி கடாட்சத்தோடு வெற்றியோடு அமைய வேண்டும் ஆண்டாக அமைய வேண்டும். நன்றி, நன்றி, நன்றி.